வணக்கம். தெலுங்கு வருடப்பிறப்பு பங்குனி உபாதி. நம் முன்னோர்கள் அற்புதமான கருத்துக்கள் அடங்கிய நடைமுறை வாழ்க்கையை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதற்கு சான்று 2025 பங்குனி மாதம் வேப்பமரம் இலை உதிர் காலத்தை முடித்துக்கொண்டு அது துளிருட்டு நன்கு தழைந்து பூவெடுக்கக்கூடிய பருவத்திலே வரக்கூடியது பங்குனி உபாதி. எங்கள் கிராமப்புற பகுதிகளிலே பங்குனி உபாதி என்று காலையில் நீராடிவிட்டு பூம்பழம் வாங்கி பூம்பழத்துக்கு ஈக்குவலாக சரியா சம சீர் அளவு வேப்பம்பூவை கலந்து விழுங்கச் சொல்லுவார்கள். அது நம்ம அது ஒரு சாமி பக்தியோட வணங்கக்கூடிய செயல். இருந்தாலும் வெப்ப நோய்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் வாழை மரம் பூவாழை மரத்தினுடைய பழத்துக்கும் வேப்பம்பூவுக்கும் உள்ளது என்கின்ற அற்புதமான ஒரு நடைமுறை வாழ்க்கையை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். இது பங்குனி மாதம் பங்குனி உபாதி என்று நீங்களும் வேப்பம்பூ முழுங்கக்கூடிய கபாலமாக முழுங்கக்கூடிய ஒரு நிகழ்வை பின்பற்றுங்கள். அது நமக்கு நன்மையை தரும். அனைவருக்கும் பங்குனி உபாதி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக. நன்றி, வணக்கம். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன்.